வாழ்க்கையில எதுவுமே இல்லாட்டியும் தெம்போட நிக்கிறதுக்கு பேர் தான் தன்னம்பிக்கை. எல்லாமே இருந்துகிட்டு நிக்கிறதுக்கு பேர் தன்னம்பிக்கை கிடையாது. எதுவும் இல்லாட்டி நிக்கணும். ஆள் அம்பு ஆயுதம் எதுவும் இல்லாட்டி நிக்கணும். தனிச்சு நிக்கணும், பயப்படாம நிக்கணும்.
எங்கடா போகிறோம் இப்போ?
அப்படியே போவோம் பாஸ் எங்கனாச்சும்.
வணக்கம் மாப்ள.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஏய், அவன் எனக்கு சொன்னான்.
விடுங்க பாஸ், எனக்கும் தான் சொன்னான்.
சரி சரி, பொழைச்சு போ.
பாஸ் பாஸ் ரொம்ப பசிக்குது பாஸ்.
இரா ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். அங்கே ஏதோ ஒரு இடம் மாதிரி இருக்கு பாரு.
பாஸ் அங்கே எவனோ சமைச்சிக்கிட்டு இருக்கான், வாங்க போவோம்.
டேய், அதை பார்த்தா சமைக்கிற மாதிரி தெரியலடா, ஏதோ புகையுது.
பாஸ் பூமிக்குள்ளேருந்து ஒரே புகையாக வருது.
இரு, என்னன்னு எட்டி பார்ப்போம்.
ஒண்ணுமே தெரியலையே.
என்ன பாஸ் அநியாயமாக குழிக்குள்ளே விழுந்து செத்துட்டீங்களே பாஸ்.
செத்தாலும் திரும்பி வருவேன்டா. ஏண்டா அங்கே என்ன இருக்குன்னு சொல்லி எட்டி பார்க்கலான்னு போனால் உள்ளே தள்ளி விட்டியா நீ?
பாஸ் உயிரோட திரும்பி வந்துட்டீங்களா?
இருக்கேன் இருக்கேன். அப்படியே விட்டுட்டு ஓடிடலான்னு பார்த்தியா? இருக்கேன்டா.
அப்படிலாம் இல்லை பாஸ்.
அந்த பக்கம் பாதாள கிணறு.
என்ன தண்ணி கொப்பளிக்குது? உள்ளே இறங்கி என்னன்னு பார்த்துட்டு வர்றேன் நான்.
எங்கள் தலைக்கு தில்ல பார்த்தீங்களா?
ஏய், உள்ளே போனால் மறுபடியும் செத்துற மாட்டேன்லடா.
ஆக மாட்டீங்க பாஸ், போங்க பாஸ்.
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் குளி.
பாஸ் நானும் போய் குளிச்சுட்டு வரோம் பாஸ். ஆத்தி எனக்கு குளியலே வேண்டாம், நான் ஓடுறேன்.
அட பாவிங்களா, நல்ல வேளை இப்போ போய் நான் உள்ளே உட்காரலடா. அது சரி, என்னை விட்டுட்டு ஓடிட்ட நீ? நான்.
பாஸ் வந்துருங்க வந்துருங்க.